வணக்கம் தோழர்களே, பேரதிர்ச்சிகரமான செய்தியை குட்டி ஸ்டோரி பகுதியில உங்களோட பகிர்ந்துக்க போறேன். அப்படி என்ன பேரதிர்ச்சின்னு கேக்குறீங்களா? 14,000 குழந்தைகள் இன்னும் 48 மணி நேரத்துல சாக போறான். 14,000 குழந்தைகள், ஐநா அறிக்கை சொல்லுகிறது. எங்க? காசால போர் நடக்கிற இடத்துல உணவின்றி சாக போகிறாங்க. மனுஷங்களுக்கு நல்ல விடிவே வராதுங்க. கண்ணுக்கு முன்னாடி குழந்தைங்க உணவு இல்லாம சாகுறத வேடிக்கை பார்த்துட்டு கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்கும் பாருங்க. ஈரக்குலை அறுத்து போட்ட மாதிரி இருக்க வேணாம். ரொம்ப டென்ஷனா இருக்குங்க அதை படிச்சதுல இருந்தே. அந்த மக்கள் படாத பாடுபட்டுட்டாங்க. வாழ்விடத்தை இழந்தாச்சு, கண்ணுக்கு முன்னாடி குழந்தைங்க எல்லாம் தூக்கி கொடுத்தாச்சு, யாருமே இல்லாம தனிமைப்பட்ட குழந்தைங்க தனியா இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? உன் போர் தெரியுமா? உன் அதிகார வெறி தெரியுமா? உன் மதம் தெரியுமா? எதுவுமே தெரியாது அந்த குழந்தைங்களுக்கு. யாருமே இல்லாம அனாதைகளா குழந்தைங்க திரியிறாங்க அங்க. நேத்து நேரம் போன வாரம் இந்த கும்பல் மருந்து தயாரிக்கிற நிறுவனத்தின் மேல காசால குண்டு போட்டிருக்கு. அதுக்கு பக்கத்துல இருந்த வீடுகளற்றோர் வாழக்கூடிய ஒரு இடம், அதாவது அகதிகள் முகாம் மாதிரி, ஏதிலிகள் முகாம் மாதிரி இருக்கு. அந்த முகாம்ல குண்டை போட்டு 200க்கும் மேற்பட்ட குழந்தைகளும் பெண்களும் இறந்து போயிருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு செய்தி உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். உணவு இல்ல, ஐநாவினுடைய வண்டி வருது அப்படின்னு சொல்றாங்க. உணவுக்காக காத்திருந்தவங்க அங்க போய் நிறைய பேர் கும்பலா நிக்கிறாங்க. நீங்க ஒரு போர்ச்சூழல்ல சோறே கிடைக்காத போது ஒரு உணவு வண்டி வந்துச்சுன்னா நாலா பக்கம் போய் அந்த உணவை பிடிக்கதான் பார்ப்பாங்க. அப்படியான சூழ்நிலையில எப்படியாவது ஒரு பிடி அரிசி எடுத்துட மாட்டோமா, கோதுமை எடுத்துட மாட்டோமான்னு அந்த மக்கள் அந்த உணவு வண்டியை கெரவு பண்ணி சுத்தி நிக்கிறாங்க. அந்த வண்டி மேல இருந்த ஒரு 2-3 துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் அந்த மக்களை எல்லாம் நாய் குசுற மாதிரி சுட்டு கொண்டான். அதை நம்ம பேசியிருக்கோம், ஆல்ரெடி வீடியோ இருக்கு செம்புளத்துல. அப்படியே மனசு ரத்தம் உறைஞ்சு போச்சுங்க. சாப்பாட்டுக்காக ஒருத்தன் ஒரு வண்டியில ஏறி ஒரு பிடி சோறு கிடைக்காதா, ஒரு பிடி சாப்பாடு கிடைக்காதான்னு நாய் மாதிரி சுட்டு கொல்லப்பட்டான் அன்னைக்கு. அந்த பெண்களுக்கு நாப்கின் இல்ல, குழந்தைங்களுக்கு மருந்து இல்ல, வென்டிலேஷன் இல்ல, எதுவுமே இல்ல. அவங்க சும்மா ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையில சாவோடு போராடி கொண்டு இருக்கிறார்கள். அதுதான் அங்க இருக்கிற நிலைமை. இந்த சூழ்நிலை தான் இந்த அறிக்கையை ஐநா வெளியிட்டிருக்கு. ஐநாவினுடைய மனிதாபிமான அமைப்பினுடைய தலைவரா இருக்கிற டாம் பிளட்ஜ் அப்படின்றவர் இந்த அறிக்கையில ரொம்ப மோசமான சூழ்நிலையை சுட்டி காட்டுறாரு. 5ல ஒரு ஆளு மரணத்தை நோக்கி தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. 20 லட்சம் காசா மக்கள் உணவின்றி பட்டினி கிடக்குறாங்க, பஞ்சத்துல இருக்கிறாங்க. நெருக்கி குழந்தைங்க ஃபுல்லா சோமாலியால இருக்கிற மாதிரி எலும்புக்கூடாக மாறி விட்டார். அடிப்படை மருந்து, உயிர் காக்கிற மருந்து கூட அங்க இல்ல. இதுக்கு இடையில பாதி பேர் மரண தருவாயில இருக்கிறாங்க, குழந்தைங்க பூரா சாக போறாங்க. அறிக்கை என்ன சொல்லுது? ஐநாவினுடைய அறிக்கை, இந்த காசாவினுடைய எல்லை பகுதி இருக்குல்ல, இந்த எல்லை பகுதியில டன் கணக்குல உணவுப் பொருள்கள் குவிஞ்சு கிடக்கு. ஆனா உள்ள பட்னியா இருக்கான். எல்லையில டன் கணக்குல உணவுப் பொருள் குவிஞ்சு கிடக்குங்க.
ஆனா எந்த உதவியும் இல்லாம உணவுப் பொருள், நாப்கின், பால் பவுடர் எல்லாமே கிடக்கு, டன் கணக்குல கிடக்கு. ஆனா உள்ள அனுமதி இல்லை. போன மார்ச் மாசம் 2ஆம் தேதியில இருந்து சுத்தமா எந்த உதவியும் அனுமதி கிடையாது இஸ்ரேலுக்கு. எந்த பொருளுக்கும் அனுமதி கிடையாது மார்ச் 2ல இருந்து இஸ்ரேல் சொல்லுது. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இஸ்ரேலுக்கு எதிராக ஐநா தீர்மானம் கொண்டு வந்தா தன் உயர்ந்தபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த அமெரிக்கா போன்ற வல்லரசுகள் அதை அப்படியே டப்புன்னு தோக்க வச்சிருது. அந்த மக்களை கேட்க நாதி இல்லைங்க. இப்போ பட்டினியில சாக போறாங்க ஒட்டுமொத்த பேரும். இன்னும் ஒரு 2-3 மாசத்துல பல லட்சம் பேர் செத்துருவாங்க அங்க. ஆனா எல்லையில டன் கணக்குல உணவுப் பொருள்களும் மருந்துகளும் பால் பவுடரும் குவிஞ்சு கிடக்கு. தண்ணி குடிக்க இல்லை அந்த மக்களுக்கு. ஐநா அறிக்கை சொல்லுது, இந்த பேரழிவை தடுக்க வேண்டும் என்றால் உடனடியாக அவங்களுக்கு உணவு கொடுத்தாகணும் அப்படின்றாங்க. இந்த பேரழிவு இதை தடுக்கணும்னா உடனே சாப்பாடு கொடுத்தாகணும். ஒரு 5 வண்டி மட்டும் உள்ள அனுப்புறான். ஐநா சொல்லுது, இது கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாதிரி. கடல்ல ஒரு துளி தண்ணி விழுந்துச்சுன்னா இது எப்படி பத்தும்? 20 லட்சம் மக்களுக்கு 5 வண்டியில போற உணவு எப்படி பத்தும்? உணவு மருந்து எப்படி பத்தும்? அந்த குழந்தைங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த உருவம் மாறி நிக்க முடியல, நடக்க முடியல, எலும்பாயிட்டாங்க. சதையே இல்ல, எலும்பாயிட்டாங்க. நிக்க முடியாம கையெல்லாம் நடுங்குது. அந்த அந்த பாருங்களேன்,
احكي لي شو نفسك انت؟
نفسي أرجع زي ما كنت، نفسي شعري يطول، ونفسي أمشطه، ونفسي أرجع المدرسة، ونفسي أصلي وأنا واقفة ولا بصلي وأنا قاعدة.
خلاص يا رهف تعيطيش، شطورة رهف. خلاص تعيطيش، شاطرة.
பாத்தீங்கல்ல, இதுதான் அங்க சூழல். இந்த குழந்தைங்க எலும்பு மட்டும்தான் இருக்கு, உணவு இல்ல, மருந்து இல்ல. நான் போர்ல எல்லாரையும் பலி கொடுத்துட்டேன், இந்த குழந்தைக்காக நான் இருந்தேன், இப்ப இந்த குழந்தையும் காப்பாற்ற முடியல. அம்மாவுடைய கண்ணீர். இந்த உலக நாடுகள் முழுவதும் இன்றைக்கு கடுமையான எதிர்ப்பு தாக்குறாங்க. கனடா, பிரான்ஸ், இங்கிலாந்தெல்லாம் கடுமையா சண்டை போடுறாங்க. தங்களை காப்பாளர்களா காட்டிக்கிறாங்க, தங்களை மனிதாபிமானம் உள்ளவர்களா காட்டிக்கிறாங்க. எல்லாரும் பயங்கரமா அழுத்தம் கொடுத்து உடனடியாக நெதன்யாகு இது பண்ணணும்னா, நெதன்யாகு என்ன சொல்றாரு? ட்ரம்ப் மாற பார்த்து நடந்துக்குங்கய்யா. ட்ரம்ப் எப்படி இருக்காரு? ட்ரம்ப் இருப்பார்ல, $3 ட்ரில்லியன் ஆயுதம் வித்திருக்கான் ட்ரம்ப் குரூப்பு. அவன் வாய் மூடிட்டு தானே இருப்பான், மனுஷங்க தானே எடுத்து கேட்க முடியும். என்னமோங்க, இன்னும் 48 மணி நேரத்துல 14,000 குழந்தைங்க சாக போறாங்க.
மனசாட்சி இருக்கிறவங்க எல்லாரும் களத்துல வந்து நின்று ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தாம இதுல மாற்றத்தை செய்யவே முடியாது. ஒரு பேரழிவை வேடிக்கை பார்த்துட்டு உயிரோட நம்ம இருக்கிறத விட மனிதனத்திற்கு பேர் அவமானம் வேற எதுவுமே இல்லை.